கொசு, டெங்கு காய்ச்சல், மலேரியா, அப்படிதான் இந்த சனாதனம்.
எங்க இத படி.
கலந்துக்கிற வாய்ப்பை எனக்கு அளித்த திரு ராஜ்கவுண்டர் அவர்களுக்கு
மர்க்கா மர்க்கா சொல்லு.
சகோதரர் ராஜ்கவுண்டர் பேசும்பொழுது திரு ராஜ்கவுண்டர் அவர்களுக்கு நான் தலை வணங்குகிறேன்.
ஆட உங்க கூர்க்காவுக்கு பிறந்தவன இனிமே சொல்லுவியா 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 சொல்லுவியா?
சரி சார், இந்த கோயம்புத்தூர்ல ராஜ் கவுண்டர் அப்படிங்கிறவர்
நோண்ட ஆரம்பிச்சுட்டானே.
இந்த கவுண்டர் அப்படிங்கிறது ஒரு சாதி பேர் தானே, அதெல்லாம் பற்றி நான் பேசுவேங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இல்லை சார், நம்ம சமூக நீதி பெரியார் மண் அப்படின்னு பேசுகிறோம்.
இதுல வேற அம்மா மேல சத்தியம் ஜாதி.
கடைசியாக நம்ம தான் சாதியை அழித்தோம், நாங்கள் தான் சாதியை விரட்டினோம், நாங்கள் வேற மாதிரி சமூக நீதி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மக்களை பேசி குழப்பிடலாங்க. அந்த தெனாவட்டு இருக்குது பார்த்தீங்களா?
டேய் டேய் இப்படிலாம் பண்ணன்னு வச்சுக்கடா, நாசமா போயிருவடா, அழிஞ்சு போயிருவேன்.
ஏன் மேம் பாஜகங்கிறலாம் மத கலவரம் பண்ணுறதுக்காகவே இத்தனை விஷயம் பண்ணிட்டு இருக்கீங்களாமா?
மத கலவரம் பண்ணிட்டு இருக்கிறது இங்க திமுகவா யார் பண்ணிட்டு இருக்கா?
முஸ்லீம் ஓட்டுக்காக திமுக அரசியல் பண்றாங்கன்னு சொல்ல வரீங்களா? இதுக்கு
அப்பட்டமா அரசியல் பண்ணுதுங்க.
நீ நல்லா இருக்க மாட்டடா, நல்லா இருக்க மாட்டா. வாங்க தங்கச்சிங்களா, அந்த வழக்கு பார்த்துட்டு வாங்க அந்த பக்கம்.
பிரச்சனைக்கு ஆரம்பமே பாத்தீங்கன்னா திமுக தான்.
திமுக முழுக்க முழுக்க இந்த இடத்துல வந்து இஸ்லாமியர்களுக்கு ஆதரவா தானே நிக்கிறாங்க.
ஏங்க இஸ்லாமியர் வந்து தீபம் ஏத்தக்கூடாதுன்னு சொன்னா நீங்க மறுபடியும் இஸ்லாமியருக்கு ஆதரவு இஸ்லாமியருக்கு ஆதரவுன்றீங்க. எந்த முஸ்லீமாவது அந்த தீபம் ஏத்தக்கூடாதுன்னு சொன்னா
இன்னும் எத்தனை வருஷத்துக்கு தாண்டா மக்கள் கிட்ட ஜாதி பெரிய மதத்து பெரிய சொல்லி அரசியல் பண்ண போறீங்க? உங்களால நேர்மையா உண்மையா அரசியல் பண்ண முடியாதாடா?
நீதிபதி ஒரு தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. தீர்ப்பு கொடுத்தோன்னா இன்னைக்கு விளக்கேத்தி இருந்தா இன்னைக்கு த தீபம் முடிஞ்சு எத்தனை நாள் ஆச்சு? மூணு நாள் ஆச்சு. இதை இன்னைக்கு உட்காந்து நீங்க பேசிட்டு இருப்பீங்களா? அன்னைக்கு ஒரு ஒரு லைன் நியூஸோட போயிருக்கோம். இதை எதற்காக திமுக அரசு இவ்வளவு தூரம் மல்லு கட்டிக்கிட்டு?
நான் சத்தியம் பண்ணிட்டேன், எங்க அம்மா மேல சத்தியம் பண்ணிட்டேன். வேஸ்ட். நான் ரவுடி தெரிஞ்சு அடக்க விட மாட்டேன். அட பையா, சும்மா ரவுடி இல்ல ரவுடி இல்லன்னு இருக்கேன். டவுசர் சட்டெல்லாம் கழட்டிட்டு என்னமோ சத்தியம் பண்ணிக்கிட்டு இருக்க. லூசாயா நீங்க?
அதுல வேற அவர் சொல்றாரு, பெரியாரின் சமத்துவ தீபம் தான் எரியுமா. பெரியார் எங்க இந்த தீபம் ஏத்துனாரு? அவங்க எல்லாமே கருப்பு ஜரியை போட்டுட்டு இருட்டுக்குள்ள திரியிறவங்க, குளிக்க மாட்டாங்க.
ஏண்டா பல்லு விளக்கலையா?
விளக்கிட்டேனே.
அதான் இப்படி நாறுது. என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு விளக்குனா இப்படி தான்டா.
கார்த்திகை தீபம்ங்கிறது எப்ப ஏத்த முடியும்? அந்த நேரத்துல ஏத்த முடியும். இப்ப நீங்க இப்படி வேணும்னே அதை தள்ளி போட்டீங்க. இப்ப இதுக்கப்புறம் என்ன
கனிமொழி அவர்களுமே கேட்கறாங்க, ஆகம விதிப்படி வந்தீங்கன்னா கார்த்திகை தீபம்னா அன்னைக்கு அந்த நாள் மட்டும் தான் ஏத்தணும். இத்தனை நாள் கடந்துமே ஏன் இவ்வளவு நேரம் ப்ரொடெஸ்ட் பண்றீங்க? அப்ப நீங்க அந்த இது என்ன மதவாதம் தானே பண்றீங்க?
இது ஆகம விதிப்படி கவலைப்பட வேண்டியது நாங்க, சாமி கும்பிடுறவங்க நாங்க கொலை பண்ணோம். நீ தான் சாமியே இல்லைன்ட்ட.
அப்படின்னா ஒரு டென் தௌசண்ட் பவுண்ட் கொடு.
என்கிட்ட ஏதியா அவ்வளவு பணம்?
அப்புறம் எதுக்கு அட்வைஸ் பண்ற? எதாவது எப்ப பண்ணணும்னு எனக்கு தெரியும். பேசாம பூட்ட.
நீ அவ்வளோ ஆகம விதிப்படி அக்கறை இருக்கிறவனா அன்னைக்கே ஏத்துங்கன்னு சொல்லியிருக்கணும்ல. ஆஹா வருஷத்துக்கு ஒரு நாள் வருது, இன்னைக்கு தான் இந்துக்களுக்கு இது, இன்னைக்கு ஏத்தி ஆகணும், இன்னைக்கு நம்ம பிரச்சனை பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கணும்ல. அடுத்து கனிமொழி என்ன சொல்றாங்க, அது வந்து தீபத்தூணே கிடையாது, சர்வே கல்லு.
அசிங்கமா திட்டிடுவேன், கெட்ட வார்த்தையெல்லாம் அந்த மாதிரி திட்டிடுவேன். இல்ல
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னாம் வருஷம் தமிழ்நாடு தொல்லியல் துறையோட வெளியிட்ட புத்தகம் திருப்பரங்குன்றம் பத்தி இந்த கல்லை பத்தி போட்டிருக்கு. அது வந்து தீபத்தூண் அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்ப என்ன பண்ணுவீங்க?
இப்ப என்ன பண்றீங்க, என்கிட்ட மூணு ட்ரிப் வாங்கி முடுக்கு முடுக்கு முடுக்குன்னு குடிக்கிறீங்க.
எங்க கோவில்ல போய் நாங்க ஒரு விளக்கேத்தணும்னா உங்களுக்கு நூறு வியாக்கியானம் நாங்க சொல்ல வேண்டியிருக்கு. எங்க சங்க பாடல்ல என்ன இருக்கு சொல்லு பார்ப்போம், பரிபாடல் எங்க வருது பார்ப்போம், சீவகசிந்தாமல, இதெல்லாம் நான் ஏன் உனக்கு சொல்லணும்னு நான் கேட்கறேன்.
அட ஏன்டா ஏன் கேள்விக்கு பிறந்த கேடு கட்ட பயல, உனக்கு தேவை ரெண்டு பிள்ளை தாண்டா, போடா போய் சாப்பிடா போடா.
அப்ப நீதியரசர்களுக்கு என்ன மரியாதை, நீதிமன்றத்துக்கு இங்க என்ன மரியாதை? சரி, அவர் தான் என்ன சொல்றாரு டி ஆர் பாலு, அவர் ஒரு ஆர்எஸ்எஸ் காரரு. அப்ப வந்து ஒரு இப்ப விபூதி வச்சவன், குங்குமம் வச்சவன், இந்து மதத்தை ஸ்டான்ஸா ஃபாலோ பண்றவங்க ஆர்எஸ்எஸ்ல இருக்கவங்க வந்து அரசியலமைப்புல இருக்கக்கூடாதுன்னு இருக்கா? அப்ப இஸ்லாமியர் ஒருத்தர் வந்து அவருக்கு ரெகுலரா அவர் தொழுகை பண்றவர், அவரோட மதத்துல தான் இருக்கவர் வந்து நீங்க இந்த மாதிரி விமர்சனம் பண்ணுவீங்களா?
ஏன்டா தயங்குற, தைரியமா சொல்றா. சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு, சொல்றா.
நீதியரசரை பர்சனல் அட்டாக் பண்ற அளவுக்கு உங்களுக்கு தைரியத்தை யார் கொடுத்தது? சரி, முதல்ல இது மட்டும் நீங்க அடுத்த ஒரு அப்பீல் பண்ணீங்கல்ல, இருவர் நீதிமன்றம் கொண்டு வந்த ஒரு டிவிஷன் பெஞ்ச் இது பண்ணாங்களா? அவங்க என்ன சொன்னாங்க? அவர் கொடுத்ததுல எந்த தப்பும் இல்ல, தெளிவா இருக்கு சொல்லிட்டாங்களா? அப்பயும் அவரை பத்தி அவங்க ரெண்டு பேரை பத்தி நீங்க எதுவுமே பேசல. தொடர்ந்து அப்படி ஒரு விஷயமே நடக்காத மாதிரி நீங்க திரும்ப திரும்ப சுவாமிநாதன் அவர்களே வந்து நீங்க வந்து தாக்குதல் பண்ணிட்டு இருக்கிறீங்க.
என்ன பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? கிறுக்கி மாதிரி தெரியுதா? வர்றேன் முறை என்கிட்டயே வந்து பாபா பாபா ஓபா பாபா ஈபா பாபாங்கிறது என்னது?
எந்த அளவுக்கு நீங்க சமூக நீதி இதெல்லாம் உங்களோட எந்த லட்சணத்துல இருக்குன்னா, நீங்க நாளைக்கு ஒரு நீதிபதி லெவலுக்கு போனா கூட சரி, நீ என்ன ஜாதின்னு பார்த்துதான் நீ எல்லாம் நடத்துவ அப்படின்னா இதான் உங்க சமூக நீதி டேஷா?
பேருந்திலோ ரயிலிலோ ஷேர் ஆட்டோவிலோ பயணிக்க இருக்கிறீர்கள். அப்படி பயணிக்கிற நேரத்தில் அந்த பயணத்தில் யார் என்ன குலம் என்று பார்க்காமல் பயணிக்கிறீர்கள்.
டிராமாதான்.
ஏன் ஐயா விட்டு விட்டீர்கள்?
நான் எங்கடா விட்டேன், இனிமேல் தான் விட போறேன்.
மதுரைக்கு தேவை வளர்ச்சி அரசியலா டேஷ் அரசியலா? டேஷ் அரசியல்னா என்ன அரசியல்? நீங்க நடத்திட்டு இருக்கிறதா இங்க டேஷ் ஆச்சு. இதோ நேத்து தாம்பரம் சானிட்டோரியத்துல ஒரு ஆறு பேர் சேர்ந்துட்டு ரெண்டு பேரும் ஓட ஓட விட்டு வெட்டுறாங்க. இதெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க நீங்க? சட்டம் ஒழுங்கு என்ன லட்சணமா இருக்கு? நீங்க இதுல வச்சுக்கிட்டு ஒரு விளக்கேத்த போகணும் அப்படின்னா எங்களால பாதுகாப்பு கொடுக்க முடியாதுன்னு சொல்ற ஒரு கையாலாகாத அரசு. அவங்க நாலு பேர் போய் விளக்க, பத்து பேர் ஏத்துறேன்னாங்க, இல்ல வேண்டாம்னு, ஆறு பேர் வேண்டாம், மூணு பேர் மேல போய் விளக்கேத்துறோங்கிறான். மூணே மூணு பேர் மலை மேல ஏறுறவனுக்கு உன்னை அவனை பத்திரமா கூட்டு போய் அவங்க எந்த அசம்பாவிதமும் அவன் பண்ணிடாத அளவுக்கு கூட்டிட்டு வர அளவுக்கு உங்களுக்கு துப்பு இல்லையா?
நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு, முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு.
எந்த இஸ்லாமிய அமைப்பாவது இல்ல அந்த தர்காவை சேர்ந்தவங்களாவது அங்க சுத்து வட்டாரத்துல இருக்கவங்களாவது நீ போய் விளக்கேத்து பாத்துக்கலாம் அப்படின்னு அங்க மறிச்சு வந்து ரெண்டு பிரச்சனை பண்ணாங்களா? இல்ல இல்ல, பிரச்சனை பண்ணது யாரு?
திமுக அரசு. ஏன்னா உனக்கு சிறுபான்மை வாக்கு வங்கி போயிடும்,
இந்த ஈன பொழப்புக்கு பேசாம எங்கேயாவது போய் ஊருக்கு போயிடலாம்,
இஸ்லாமியர்களோட வாக்கு வங்கி போயிடும். அதனால நீங்க என்ன சொல்றீங்க, ஏத்த முடியாது அப்படின்னா எந்த அளவுக்கு நீங்க இந்து மக்கள் மேல அவ்வளோ வெறுப்புல இருக்கீங்கன்னா இந்து மக்கள் முழிச்சுக்கணும், நம்ம கேள்வி கேட்கணும்.
ஆனா எவ்வளவு வன்மம் உள்ள இருக்குன்றத தெரியுதுடா இதுல இருந்து.
எங்க நம்பிக்கை மட்டும் கசக்குது, எங்க ஓட்டு மட்டும் இனிக்குதா?
எந்த ஏரியால எந்த ஜாதிக்காரர்கள் அதிகமா இருக்காங்களோ அங்கதான் நிறுத்துவாங்க கேண்டிடேட்டே. ஆனா பேசுறதெல்லாம் பாத்தீங்கன்னா வாய்க்கிலேயே சமூக நீதினு பேசுவாங்க.
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா, சோறு தானே திங்கிற. எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வார்த்தையில திட்டி போயிருவேன்.
இந்து சமய அறநிலையத்துறை அப்பீலுக்கு போகுது. எது எந்த காசை வச்சுக்கிட்டு நாம நீங்க எல்லாம் உண்டியல்ல போட்டீங்க பாருங்க காசு, அந்த உண்டியல் காசை எடுத்துட்டு போய் கோவில்ல விளக்கேற்ற முடியாது, இந்த இடத்துல தீபம் ஏற்ற முடியாதுன்னு இந்து சமய அறநிலையத்துறை அப்பீலுக்கு போகுது. நீங்க போடுற காசை வச்சே உண்டு கொடுத்து அவங்க நம்ம கோயிலை நாசம் பண்ணிட்டு இருக்காங்க.
ஏன் பாஸ் தூக்குறீங்க? உன்னை அமுக்கத்தாண்டா. டேய், என்னுடைய செயின் தானடா இப்படி மாறி இருக்குது.
மன்னிச்சிருங்க பாஸ், பணத்து மேல ஆசைப்பட்டு உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டேன்.
காமெடி டைம், இப்போ உனக்கு சீரியஸ் டைம் டா.
இந்து சமய அறநிலையத்துறையோட வேலை என்ன? எங்க தீபம் ஏத்துனா அங்க கோர்ட்ல தீர்ப்பு வந்தா தீபம் ஏத்துறத விட உனக்கு என்ன வேலை? எதுக்கு நீங்க அப்பீலுக்கு போறீங்க? அப்போ இது எதை காட்டுது அப்படின்னா முழுக்க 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 ஒரு சர்வாதிகார ஆட்சி, ஒரு பாசிச ஆட்சி.
ஒரு அடிப்படை ஒரு அடிப்படை ஒரு பைத்தியக்காரங்கையில நாடு இருந்தா கூட அவன் இதெல்லாம் செய்ய மாட்டான், இதெல்லாம் செய்ய மாட்டான். அறிவு இருக்கிறவன் செய்யற செயலா இதெல்லாம்? இதுக்கு இதுக்கு பேரெல்லாம் சர்வாதிகாரம் அப்படின்லாம் சொல்ல முடியாது. கொடுங்கோன்மை இது, இதெல்லாம் கொடுங்கோன்மை.
எத்தனை இவங்க வேற பேசுறாங்க, இத்தனாயிரம் கோயில்களுக்கு நாங்க குடமுழுக்கு பண்ணியிருக்கோம். ஏதாவது ஒரே ஒரு கோயில் குடமுழுக்கு முதல்வர் வந்திருக்காரா? வந்திருக்காரா? இஃப்தார் நோம்பு திறக்கிறதுக்கு போறாரா? கிறிஸ்துமஸ் விழாவுக்கு போறாரா? ஏன் கோவில் குடமுழுக்குலாம் வரமாட்டாரா?
நான் கத்துறேன், என்னை கண்டுக்கிறது இல்லையா, அவாய்ட் பண்றாங்களா? ஒரு நாள் நீ என்னை தேடுவ.
எனக்கு தெரிஞ்ச டாக்டர் புதுசாக ஒரு ஆஸ்பத்திரி ஆரம்பிச்சிருக்காரு, வந்து ஒரு ஊசியை போட்டு போங்க.
ஊசியை போட்டு போவா? நான் எதுக்கு ஊசி போடணும்?
நீங்க முகராசியான ஆளா இருக்கீங்க, வந்து ஒரு ஊசியை போட்டு போனீங்கன்னா அப்புறம் அந்த ஆளுக்கு அதுவா வியாபாரம் ஓடிக்கும்.
டேய்.
அமுகு டுமுகு அமால் டுமால்.